ஐந்தாவது டெஸ்டின் இரண்டாவது நாள் ஆட்டத்தின் முதல் பத்து ஓவரிலேயே மொத்தமாக முடிவுக்கு வந்த ஆஸ்திரேலியாவின் நூற்றி எண்பது வருட ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாறு. சம்பவம் செய்த இந்திய அணி கடந்த நான்கு போட்டிகளுக்கும் சேர்த்து வைத்து ஒரே போட்டியில் பழி தீர்த்த இந்தியா. அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஏற்கனவே நான்கு போட்டிகள் முடிவடைந்த நிலையில் தற்போது ஐந்தாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த தொடரில் இப்போது வரை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் ஆஸ்திரேலியா அணிதான் முன்னிலையில் இருக்கிறது. ஆகவே தற்போது நடைபெற்று வரும் இந்த ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றால்தான் இந்த பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடரை சமன் செய்ய முடியும். அதே சமயம் இந்த கடைசி டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றால்தான் டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான வாய்ப்பிலும் நீடிக்க முடியும். ஆகவேதான் இந்த போட்டியின் வெற்றி என்பது இந்திய அணிக்கு ரொம்பவே முக்கியம். இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் ஆஸ்திரேலியாவின் சிட்னி மைதானத்தில் வைத்து இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டி தொடங்கியது. இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயித்த இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்து நூற்றி எண்பத்தி ஐந்து ரன்கள் வரை எடுத்து முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட்டானது. இதில் நம்ம ரிஷப் பண்ட் மட்டுமே அதிகபட்சமாக நாற்பது ரன்கள் வரை எடுத்திருந்தார். மற்றபடி மற்ற அனைத்து இந்திய பேட்ஸ்மேன்களும் சொற்ப ரன்களிலேயே ஆட்டமிழந்திருந்தனர். ஆனாலும் கூட இந்த போட்டியில் இந்திய அணியின் பேட்டிங்கை அவ்வளவாக குறை சொல்ல முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு காரணம், நேற்றைய நாள் ஆட்டத்தில் இந்த பிச் என்பது முழுக்க முழுக்க பேட்ஸ்மேன்களுக்கு எதிராக அமைந்திருந்தது. அதாவது இது போன்ற பிச்சுகளில் மற்ற அணிகள் விளையாடி இருக்குமா என்று கேட்டால் கண்டிப்பாக விளையாடி இருக்க மாட்டார்கள். நேற்றைய போட்டி தொடங்கிய உடனே போட்டியை நிறுத்தியிருப்பார்கள். அதற்கு காரணம், நேற்று இந்த போட்டி தொடங்கி ஆஸ்திரேலியா பவுலர்கள் பந்து வீசும்போது ஒவ்வொரு பந்தும் எங்கே பிச்சாகி எங்கே வருகிறது என்பதை எந்த ஒரு இந்திய பேட்ஸ்மேனாலும் கணிக்கவே முடியலங்க. அதாவது பிச்சின் தன்மை அந்த அளவுக்கு கரடு முரடாக இருந்தது. ஏதோ கரடு முரடான மலை பிரதேசத்தில் விளையாடுவது போலத்தான் இந்த பிச்சின் தன்மையும் இருந்தது. அதனால்தான் இந்திய அணி வீரர்கள் பலருக்கும் உடலில் பல காயங்கள் ஏற்பட்டது. ஆக அப்படிப்பட்ட இத்தகைய கரடுமுரடான இந்த பிச்சிலேயே இந்திய அணி நூற்றி எண்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்திருக்கிறது என்றால் அதை கண்டிப்பாக பாராட்டிதான் ஆக வேண்டும். மேலும் இந்திய அணியின் இந்த இன்னிங்ஸ் முடிந்த பிறகு நேற்றைய தினமே ஆஸ்திரேலிய அணி முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கியிருந்தது. அதுவும் நேற்றைய நாள் ஆட்டம் முடிய வெறும் மூன்று ஓவர்கள் மீதம் இருக்கும் போதுதான் ஆஸ்திரேலிய அணி பேட்ஸ்மேன்கள் பேட்டிங் செய்ய களமிறங்கினார்கள். அப்படி களமிறங்கிய இவர்கள் கடைசி நேரத்தில் விக்கெட்டை பறிகொடுத்து விடக்கூடாது என்று பேட்டிங் செய்யும் போது ஒவ்வொரு ஓவருக்கும் இடைவெளியிலையும் ஒவ்வொரு பந்துக்கும் இடைவெளியிலையும் நேரத்தை அதிகமாக கடத்தி வந்தனர். இதனால் பும்ராவுக்கும் ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன் சாம் கொண்டாஸுக்கும் இடையே வாக்குவாதங்கள் எழுந்தது.
அதுவும் இந்த சாம் கொண்டாஸ் என்ற வீரர் கடந்த போட்டியில் விராட் கோலியிடமும் பிரச்சனை செய்திருந்தார். இப்போது பும்ராவிடமும் பிரச்சனை செய்திருக்கிறார். அதே சமயம் இந்த முறை பும்ராவை கொஞ்சம் அதிகமாகவே சீண்டியிருந்தார் இந்த சாம் கொண்டாஸ். அதன் பிறகு நேற்றைய நாள் ஆட்டம் முடிய வெறும் இரண்டு பந்துகள் மட்டுமே மீதம் இருந்த நிலையில் அந்த சமயத்தில் பும்ரா வீசிய பந்தில் உஸ்மான் கவாஜா என்ற பேட்ஸ்மேன் அவரது விக்கெட்டை இழக்க, அப்போது இந்திய அணியின் ஒட்டுமொத்த பதினோரு பிளேயர்களும் சேர்ந்து இந்த சாம் கொண்டாஸை நோக்கியே இவரை வெறுப்பேற்றும் விதமாகவே அந்த விக்கெட்டை கொண்டாடி வந்தனர். அதிலும் குறிப்பாக நம்ம விராட் கோலி வந்துட்டு வேண்டுமென்றே சாம் கொண்டாஸ் அருகில் சென்று சுத்தி சுத்தி வந்து வெறுப்பேற்றினார். இந்த சம்பவம் நேற்றைய நாளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதாவது நேரத்தை கடத்தி இந்த போட்டியில் கோழைத்தனமாக விக்கெட்டை காப்பாற்ற நேர்ந்தால் அது இந்திய அணியிடம் வேலைக்காகாது என்பதை இந்த சம்பவம் உணர்த்தியது. அது மட்டுமில்லாமல் இன்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்திலும் கூட இந்த பிச்சின் தன்மை நேற்றைய நாள் ஆட்டத்தைப் போலவே கரடுமுரடாகத்தான் இருப்பதாக தெரிகிறது. ஆகவே எப்படியும் இன்றைய போட்டியில் ஆஸ்திரேலிய அணி நூறு ரன்களோ அல்லது நூற்றி ஐம்பது ரன்களை தொடுவதற்கு முன்பாகவே மொத்த விக்கெட்டுகளையும் இழப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகம் என்றும் கிரிக்கெட் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.